ஓம் வராகி தாயே போற்றி. ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி. ஓம் அபயமளிப்பவளே போற்றி. ஓம் ஆதிபராசக்தியே போற்றி. ஓம் இன்னல் தீர்ப்பவளே போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி. ஓம் ஈகை குணத்தாலே போற்றி. ஓம் உபாயம் செய்பவளே போற்றி. ஓம் ஊன் உயிராய் நின்றாய் போற்றி. ஓம் எங்கும் நிறைந்தவளே போற்றி. ஓம் ஏக்கம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி. ஓம் நிலவென முகம் கொண்டாய் போற்றி. ஓம் தீய எண்ணம் தவிர்ப்பாய் போற்றி. ஓம் துயர் தீர்ப்பாய் போற்றி. ஓம் பசிப்பிணி தீர்ப்பாய் போற்றி. ஓம் பிணி தீர்க்கும் மருந்தே போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி. ஓம் கருணை தெய்வமே போற்றி. ஓம் சங்கடம் தீர்ப்பவளே போற்றி. ஓம் தஞ்சம் நீ என அடைந்தோம் போற்றி. ஓம் சஞ்சலம் தீர்ப்பாய் போற்றி. ஓம் காக்கும் எம் அன்னையே போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி. போற்றி போற்றி.